புது கட்சி ஆரம்பித்தவங்க பேப்பரில் எழுதி வச்சுட்டு சத்தமாக ஆக்ரோஷமாக தப்பு தப்பாக பேசி பேப்பரில் இருக்கிறதையெல்லாம் மறந்து அப்படி பேசணுன்னு அவசியம் கிடையாது நம்ம கத்தி பேச வேண்டாங்க உண்மையை பேசினா போதும் அதுதான் நான் இன்னைக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன் இங்கே பெண்கள் நிறையா பேர் இருக்கோம் நான் அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு சுருக்கமாக சொல்லலான்னு நினைக்கிறேன் நான் குழந்தையா இருக்கும்போது நான் ஒரு நார்மல் குழந்தை கிடையாது ஐ வாஸ் அ ஸ்லோ லேர்னர் அதாவது எனக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும் இதுக்கு பார்டர் லைன் டிஸ்லெக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க டிஸ்லெக்சியா பத்தி ஹிந்தி நடிகர் ஆமிர் கான் சார் தாரி ஜமீன் ஒரு படம் எடுத்தார் அதுக்கப்புறம் அதை பற்றி நிறைய அவேர்னஸ் வந்தது பட் அப்பெல்லாம் டிஸ்லெக்ஸியா பற்றி பெருசாக யாருக்குமே தெரியாது நிறைய அவமானங்கள் இன்சல்ட் ஹியூமிலியேஷன் எல்லாமே பார்த்துருக்கேன் அப்பாவோ அம்மாவோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாலும் சில சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா உங்கள் லைஃப்லேயும் அந்த மாதிரி சொந்தக்காரங்க இருப்பாங்க மற்றவங்க குழந்தைகளை தட்டுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி எனக்கும் சொந்தக்காரங்க இருந்தாங்க நிறையா இன்சல்ட் எல்லாம் நான் பார்த்துருக்கேன் எனக்கு குழந்தையில் என்ன ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பாவமான குழந்த அப்படின்னு என் மேலே ஒரு செல்ஃப் பிட்டி இருந்தது ஒரு நாள் ஒரு ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக என்னை ஒரு ப்ளைண்ட் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அங்கே கண்ணு தெரியாத நிறையா குழந்தைங்க இருந்தாங்க தான் எனக்கு தோணுச்சு எனக்கு எழுத்து புரியாது அவங்களுக்கு எழுத்தே தெரியாது என் மேலே இருந்த செல்ஃபிட்டி போயிடுச்சு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேடல் ஆரம்பிச்சது நிறையா தொண்டு நிறுவனங்களோட வேலை செஞ்சேன் அப்புறம் கொஞ்சம் காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே நானே ஒரு என்ஜிஓ ஒன்று ஆரம்பித்தேன் அதை பற்றி நான் நிறையா இடத்துல பேசியிருக்கேன் எனக்கு மக்கள் பணி பண்ணணுங்கிற தான் நான் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம் நான் ரொம்ப உடைஞ்சு இருந்த டைமில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவோட வரிகள் வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது அது ஒரு தாலாட்டு கேட்குற மாதிரி இருந்தது திமுகவுடன் சேர்ந்து மக்கள் பணி பண்ணணுங்கிறது அப்போ ஆரம்பித்த விஷயந்தான் நான் காரில் இன்னைக்கு வந்துட்ருக்கும் போது என்னோட இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணேன் அதில் ஒரு கமெண்ட் நிறையா கமெண்ட் வந்திருந்தது புது கட்சியிலிருந்து என்னடி ஆளுங்கட்சியில் பெரிய பதவியில் இருக்கிற திமுரானு சத்தியமா சொல்றங்க பதவியில் இருக்கிற திமிரெல்லாம் இல்லை ஆனா திமுக இருக்கிறத நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ரொம்ப ரொம்ப கர்வப்படுறேங்க இத்தனை நாள் ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யா சத்யராஜ் அப்படிங்கிற அடையாளம் இருந்தது இப்போ ஒரு புது அடையாளம் வந்திருக்கு டிஎம் கே திவ்யா சத்யராஜ் திமுக திவ்யா சாத்யராஜா இருக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் திமுக பெண்களுக்கான கட்சி பெண்களுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்ட கட்சிகள் நிறையா இருக்குது அதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு கட்சிகள் ஆர்எஸ்எஸ் அண்ட் பிஜேபி ஆர்எஸ்எஸோட தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள் ஓப்பனாகவே பேசியிருக்காரு பெண்கள் இப்படி தான் இருக்கணும் பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது பெண்கள் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னுலாம் பேசியிருக்காரு எங்கள் கட்சி திமுகவில் எங்கள் ஐடி மிங்கில் மலர் பத்மபிரியா இப்படி நிறையா பெண்கள் இருக்கோம் எங்கள் மாண்புமிகு ஐடி மினிஸ்டர் ராஜா அண்ணா எங்களை அவ்வளோ மரியாதையாக நடத்துவார் ஒரு நாள் கூட எங்களுக்கு ட்ரெஸ் கோடெல்லாம் இருந்ததே இல்லைங்க ஆர் வாய்ஸ் இஸ் ஹர்ட் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு எதிராக எந்த ஒரு வன்முறை நடந்தாலும் அதை உடனே தட்டி கேட்டிருக்காரு அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் அப்புறம் அந்த நபருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறார் பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு பாஜக கிட்ட ஒரு கேள்வி கேட்கறேங்க அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு நடந்தா பாஜக கண்டுக்க கூட மாட்டாங்க தெரியும் ஹிந்தி தமிழ்நாட்டுக்கு நிதி இல்ல தமிழ்நாட்டுக்கு நீதி இல்லை நீட்டை மட்டும் தலையில கட்டிட்டாங்க பாஜகவோட இன்னொரு மாபெரும் ஊழல் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அவசர அவசரமாக தேர்தல் டைமில் அனௌன்ஸ் பண்ணணும்னு என்ன அவசியங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பாஜக கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டை பற்றி எந்த கவலையும் எப்போதும் இருந்ததே கிடையாதுங்க ஒரு ஸ்டேட்டில் எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறப்ப ஆட்சி நடத்துறது கஷ்டம் கிடையாது ஆனால் ஒரு சம்பவம் அஜித் குமாரின் லாக் அப் மரணம் அதுக்கப்புறம் நம்ம திராவிட நாயகன் அந்த குடும்பத்துக்கு எம்ப்ளாய்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு பட்டா கொடுத்துருக்காரு நிதியுதவி செஞ்சுருக்காரு கள்ளச்சாராயம் விபத்துக்கு அப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கும் நிதியுதவி செஞ்சிருக்காரு இண்டஸ்ட்ரி அக்ரிகல்ச்சர் மருத்துவம் சுகாதாரம் பெண்களின் முன்னேற்றம் குழந்தைகளின் முன்னேற்றம்னு தொட்டு துறையிலெல்லாம் வெற்றி நம்ம திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்குது நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு அருமையான தலைவர் அவர் ஏன் அருமையான தலைவர்னா மேடையில் நின்று பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர் திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது தரையில் இறங்கி அடிக்கிறார் பாருங்க அவர் தாங்க தலைவர் எவர் சத்தா எனக்கு என்ன அப்படின்னு படையப்பளவர ரம்யா கிருஷ்ணன் மேடம் மாதிரி ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துட்டு லாஜிக்கே இல்லாமல் ஸ்லோ மோஷனில் பேசுகிறவர் தலைவர் கிடையாது துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தார் பாருங்க அவர் தாங்க உண்மையான தலைவர் இந்த கரூர் சம்பவத்தை பத்தி லாஜிக்கே இல்லாமல் இருந்து வந்தவங்க சில கேள்வி கேட்டாங்க ஏன் செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தார் செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தது அவரோட எஃபிஷன்சியை காமிக்குது ஏன் அன்பில் மகேஷ் அண்ணா அழுதார் எங்க அன்பில் மகேஷ் அண்ணா அழுதது அவருக்கு மக்கள் மேலே இருக்கிற கருணையை காமிக்குது ஜோதிமணி மேடம் ஓடி வந்தாங்க ஜோதிமணி மேடம் ஓடி வந்தது அவங்களுக்கு மக்கள் மேல் இருக்கிற கருணையை காமிக்குது சும்மா லாஜிக்கே கொடுக்கல கொடுக்கல எல்லாமே எங்களை கேட்டாங்க பண்றீங்க நாங்கள் எல்கேஜி ஸ்டூடெண்டா எல்லாமே எங்க தான் நீங்க பண்றீங்களா அதனால கொஞ்சம் லாஜிக்கோட பேசணும் காவல்துறை எதுக்குங்க இருக்காங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்றது காவல்துறை மேலே பால் வீசறது மரத்து மேலே ஏறது காவல்துறையை கடிச்சு வைக்கிறது இதையெல்லாம் ஒரு தலைவர் கண்ட்ரோல் பண்ணணுமா வேண்டாமா நம்ம மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் ஷேகர் பாபு ஐயா ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்தார் எங்க அப்பாவும் அவரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ராத்திரி ஒரு ஒன்பது மணி இருக்கும் அப்பா அவரை வழி அனுப்புறக்கு வெளியில போயிட்டு இருந்தாரு நான் அப்பதான் கிளினிக் முடிச்சுட்டு உள்ள வரேன் அவ்வளோ டயர்டா வரேன் பெருசா ஒன்றும் பண்ணலங்க ஒரு பத்து பேஷண்ட் பாபு சேகர்பாபு முகத்துல அவர் அவ்வளோ வேலை செஞ்சிருக்காரு ஒரு சின்ன சோர்வு கூட இல்லை எங்க அப்பா சொல்றாரு அப்ப நான் அரசியலுக்கு வரல நீ அரசியலுக்கு வந்தா பாபு ஐயா மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறார் அதுக்கு நான் சொன்னேன் அதெல்லாம் முடியாது எப்படி ஒரே சூரியனோ ஒரே பாபு ஐயா தான் இருக்க முடியும் அவர் மாதிரி யாருனாலே ஆக முடியாது மரியாதைக்குரிய கமிலா நாசர் மேம் எனக்கும் அவங்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு அவங்ககிட்ட நான் நிறைய விஷயங்கள் வியந்து பார்த்துருக்கேன் பட் அவங்க கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்க ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு தாய் அவங்க மாதிரி ஒரு தாய் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைச்சா அவங்களோட இரண்டு மகன்கள் மாதிரி அறம் திறன் வீரம் நிறைந்த குழந்தைகள் நம் நாட்டிற்கு கிடைப்பார்கள் மரியாதைக்குரிய மேயர் பிரியா மேம் எவ்வளோ வேணாலும் அட்டாக் பண்ணுங்க எவ்வளோ வேணாலும் ட்ரோல் பண்ணுங்க ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாது ஷீஇஸ் பர்சன் பிரியா மேம் மாதிரி குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருந்தால் அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கும் நாட்டில் அவங்க மாதிரி பெண்கள் இருந்தால் அந்த நாடே நல்லா நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லலான்னு ஆசைப்பட்றேங்க நடிகர் யோகி பாபு இருக்கார் இல்லைங்களா எல்லாருக்கும் அவரை தெரியும் நான் அவரோட பெரிய ஃபேன் எனக்கு யோகி பாபு சாரை கடத்திற அளவு பிடிக்கும் அதுக்காக நாளைக்கு யோகி பாபு சார் ஒரு கட்சி ஆரம்பித்தார்னா நான் அவருக்கு ஓட்டு போடுவேனான்னா அது அவர் எந்த அளவுக்கு மக்கள் பணி செய்கிறாருங்கிறத பொறுத்தது தான் யோகி பாபு சார் கியூட்டா இருக்காரு ஸ்வீட்டாக இருக்காரு அப்படிங்குறக்காக நான் அவருக்கு ஓட்டு போட முடியாது தெர் இஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் அ ஃபேன் அண்ட் அ சிட்டிசன் ஒரு ரசிகனுக்கும் ஒரு குடிமகனுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது இதை நம்ம எல்லாரும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் இந்த விழா நல்லா நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த முன்னிலையில் இருந்த எல்லாேரும் பற்றியும் பேசணுன்னு எனக்கு ஆசை ஆனால் இங்கே நேரம் கம்மியாக இருக்குது உங்கள் கூடலாம் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள்லாம் தான் திமுகவின் மிகப்பெரிய பலம் மிகப்பெரிய சக்தி நான் இங்கிருந்து என் பேச்சை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் இறங்கறக்குள்ள புது கட்சியில் இருக்கிறவங்க என்னை ரொம்ப ஆபாசமாக என்னெல்லாம் பேசக்கூடாதோ அந்த மாதிரியெல்லாம் எங்கள் பெண்களை பற்றி அவங்க பேசிகிட்டு தான் இருக்காங்க நான் அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் நீங்கள் சோஷியல் மீடியாவில் எங்களை பற்றி பாடி ஷேமிங் பண்ணுறத விட்டுட்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் நேராக என் வீட்டுக்கு வந்து கேள்வி கேளுங்கள் நாங்கள் திராவிட பெண்கள் எங்களுக்கு பாடி கார்ட்ஸ் எல்லாம் கிடையாது நாங்கள் ஆஃபீஸ்லேயே ஒளிஞ்சு சோகமாக உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டோம் எங்கள் அப்பா ஷூட்டிங் போயிட்டார் நானும் எங்கள் அம்மாவும் தனியாக தான் இருக்கோம் என் வீட்டு அட்ரெஸ் தேர்ட்டின் பிரகதாம்பால் ரோட் நுங்கம்பாக்கம் சென்னை தேர்ட்டி ஃபோர் தைரியம் இருந்தால் நேரில் வந்து கேள்வி கேளுங்க எங்க நாளைக்கு ஒரு மழை வருது ஒரு வெள்ளம் வருது நம்ம பிரியா மேமும் உதய அண்ணாவும் எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்கன்னு நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி ஒரு மழையும் வெள்ளமும் வந்தால் ஆபீஸ்ல சோகமாக உட்காந்துட்டு ஸ்லோ மோஷனில் பேசுவாங்களா ஒரு தலைவர் எனக்கு சுத்தமாக புரியலிங்க என்ன அரசியல் இதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல திமுகவை அளிக்கணும்னு பேசிட்டு இருக்காங்கல்ல பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தந்தை பெரியார் இந்த மாதிரி தூண்கள் இருக்கும் போது திமுகவை அழிக்க முடியாதுங்க தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இது திராவிட மண் வெற்றி நமக்கே தந்தை பெரியாருக்கும் வாழும் தந்தை பெரியார் என் தந்தை புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி நன்றி வணக்கம்